ஹலோ கைஸ், இந்த வீடியோல ஒரு கெட் ரெடி வித் மீ தான் பார்க்க போறீங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக கிளம்ப போறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்கின்னுக்கு வந்து நான் பிபி கிரீம் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். பிபி கிரீம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பின்ஸ்ல இருந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து நியூ பேக்கேஜிங். சூப்பரா இருக்கும் கைஸ். இந்தியன் ஸ்கின் டோனுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிபி கிரீம் அப்படின்னே சொல்லலாம். வார்ம் அண்டர்டோன் இருக்கக்கூடிய ஒரு கிரீம் கைஸ். அதை யூஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, என்னோட லிப்ஸுக்கு வந்து கொஞ்சமா லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட லிப்ஸ் ரொம்ப ட்ரையா இருக்கு. இங்க ரொம்ப கூல் கிளைமேட் அப்படிங்கிறதுனால லிப்ஸ் ரொம்ப ட்ரையா இருக்கு கைஸ். அதனால லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா, ஐப்ரோ வந்து ஃபில் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஹேரை வந்து ட்ரை பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு காலையிலே ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ ஹேரை ட்ரை பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்காக இந்த ஆலன் ட்ரூமானுடைய ப்ளோ பிரஷ் தான் கைஸ் யூஸ் பண்றேன். இது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹேர் ப்ராடக்ட் நான் வச்சிருக்கிறதுலயே. சூப்பரா ஒர்க் ஆகும் கைஸ். ப்ராப்பரா யூஸ் பண்ணோம்னா ஸ்கின் ஹேர் டெக்ஸ்சர் ரொம்ப செமையா இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணி என்னோட ஹேரை வந்து நான் நல்லா ட்ரை பண்ணிக்கிட்டேன் கைஸ். இப்படி தான் இருக்கு என்னோட ஹேர். ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நேச்சுரல் டெக்ஸ்சர்லேயே நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன். வேற எதுவுமே பண்ணல. அடுத்து பார்த்தீங்கன்னா, லைட்டாக வந்து ஐலைனர் அண்ட் மஸ்காரா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஐலைனர் பார்த்தீங்கன்னா, நான் எப்பவுமே வந்து ரெகுலர் பேசிஸ்ல யூஸ் பண்ணும்போது டேஸ்லர் இல்லைன்னா ப்ளூ ஹெவன் யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்னைக்கு நம்ம டேஸ்லர் தான் யூஸ் பண்ண போகிறோம். லைட்டாக ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி ஒரு பிளாக் இது கொடுத்துக்கிறேன், லைன் கொடுத்துக்கிறேன். வேற எதுவுமே லைக் விங்ஸு இல்லைன்னா திக்கா எதுவுமே பண்ணல. ஏன்னா நம்ம நார்மலாக போகிறோம், பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறோம், திருப்பி வரோம், அவ்வளோதான். வேற எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா, லைட்டாக வந்து மஸ்காரா ஆட் பண்ணிக்கிறேன். என்னோட ஐலாஷஸ் இருக்கக்கூடிய ஐலைனர் அங்கங்கே ஒட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு மஸ்காரா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஐடியா. அதனால நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன் கைஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, லைட்டாக வந்து மஸ்காரா பட்டுருச்சு. ஸோ அதை வந்து நம்ம கண்டுக்கிட வேண்டாம், அதை காய விட்டுறலாம். அடுத்து நம்ம ட்ரெஸ்க்கு மாற்ற போகிறோம். ஸோ ட்ரெஸ்க்கு பார்த்தீங்கன்னா, நான் எவ்ரிடேக்கு கேஷுவல் வேராக வேர் பண்ணக்கூடிய ஒரு காலேஜுக்கு நான் வேர் பண்ணிட்டு இருந்த ஒரு காட்டன் குர்த்தி தான். ஸோ இதுக்கு வந்து நெக் வந்து ரெண்டு ஸ்டைலிங் பண்ணலாம். நான் வந்து we style பண்ணியிருக்கேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆக்சசரிஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப மொக்கையா இருப்பேன் பார்க்கறதுக்கு. ஸோ காதில் ஒரு கம்மல், கழுத்தில் ஒரு செயின் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு stone based earring and chain தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இயரிங்கோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணது. அண்ட் நெக் பீஸ் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு குட்டி ஃப்ளாரல் டிசைன் இருக்க மாதிரி போட்டிருக்கேன். ஹேர் பாருங்க, எவ்வளோதான் நான் செட் பண்ணி பார்த்தாலும், எவ்வளோ நேரம் எடுத்து பண்ணி பார்த்தாலும் என்னோட ஹேர் சரியாகல கைஸ். ஸோ அதை வந்து கண்டுக்கிடாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, கையில் வந்து சில்வர் ரிங்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எனிவே நான் வந்து எப்படியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னோட ஹேரை வந்து செட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்னால் என்னோட ஹேரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்க முடியாது, ரொம்ப நேரம் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வந்து பிரேஸ்லெட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கை வெறுமனே இருக்கு அப்படிங்கிறதுனால நானே வீட்டில் பண்ண இந்த பிரேஸ்லெட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் கைஸ் இந்த பிரேஸ்லெட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து லிப்ஸுக்கு லிப்ஸ்டிக் ஆட் பண்ணிக்க போகிறோம். இதான் வந்து ஃபைனல் டச். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நியூட் லிப்ஸ்டிக் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ரொம்ப பெருசாக பார்ட்டிலாம் பண்ண போகிறது கிடையாது. ஸோ சிம்பிளாக வந்து போகணும். அதனால ஃபர்ஸ்ட் நியூட் லிப்ஸ் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு கோரல் ரெட் ஷேட் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த கோரல் ரெட் ஷேட் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு எவ்ரிடே லிப் மாதிரி நமக்கு ஒரு கலர் கிடைக்கும். ஸோ இப்போ என்னோட லுக் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு கைஸ். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் ரெடி ஆனேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் பட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த எக்ஸ்ட்ராவாக என்னோட ஸ்கின்ல பட்டிருந்த மஸ்காராவை வந்து ட்ரை ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தோம்னா வந்துடும். இது மஸ்காரா மட்டும் கிடையாது கைஸ், வேணும் ஐலைனருக்கு யூஸ் பண்ணலாம், லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். எது வந்து நம்ம ஸ்கின்ல தேவையில்லாத இடத்துல இருந்தாலும் அதை நல்லா காய விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இது வந்து சூப்பரான ஒரு ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பி அப்படியே போக வேண்டியதான். ஸோ எங்கள் வீட்லேருந்து டவுனுக்கு போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா இப்படிதான் கைஸ் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டங்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஃபுல் க்ரீனரி. ஏன்னா இங்கே நல்ல மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும் கைஸ். எப்படியோ வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தாச்சு. இப்போ வெரிஃபிகேஷன் முடிஞ்சுட்டு திருப்பி கிளம்ப வேண்டியதுதான். வெரிஃபிகேஷன் ஒரு 15 மினிட்ஸ்ல கம்ப்ளீட் ஆயிருச்சு கைஸ். அதுக்கப்புறமா வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தியோ வந்து செட்டில படுத்திருந்தாப்ல. தியோ பத்தி உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், அப்புறமா வீடியோஸ்லயும் காட்டியிருக்கேன். ஸோ எப்பவுமே வந்து தியோவை பார்த்தா எனக்கு கையில தூக்கணும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். Because younger gate எங்கள் வீட்டில், குட்டி பூனை, அதனால. இது வந்து தியோவோட அம்மா ஹைடி. இதுவும் நீங்க வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க. வெளியில வந்து நல்லா மழை பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா பூனைகள் வந்து வெளியே போறது கிடையாது. நார்மலி எப்பவுமே தூங்கிட்டு இருக்க மாதிரியே ஒரே தூக்கம் தான். ஒவ்வொரு கார்னர்ல ஒவ்வொரு பூனை கிடந்து தூங்குறது தான் வேலை. 4 பூனை இருக்கு வீட்டில். ஸோ 4மே பார்த்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். ஹைடி காதுல பார்த்தீங்கன்னா லைட்டா ஒரு புண்ணு வந்திருக்கு. ஸோ அதை யாரும் கண்டுக்கிடாதீங்க, அதுக்கு மருந்து போட்டுட்டு தான் இருக்கும். It will heal soon. அடுத்து கிச்சனில் போய் பார்த்தோம் அப்படின்னா அம்மா வந்து ஊறுகாய்க்காக மாங்காய் வெட்டி வச்சிருந்தாங்க. அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சா, ஸோ அதை நம்ம எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டேன். வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சு. யாருக்கெல்லாம் மாங்காய் இந்த மாதிரி உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்றது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எனிவே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். பை.